1987ஆம் ஆண்டுக்கு முன்னாடி பிறந்து பிறப்புக்கான எந்த ஆவணங்களும் உங்ககிட்ட இல்லைன்னா நான் அவைலபிலிட்டி ஆஃப் birthcertificate என்று கூறப்படும் இந்த சான்றிதழ்களை பெறுவது நல்லதுன்னு நவம்பர் 22ஆம் தேதி போன வாரம் ஒரு காணொலியை நாம நம்ம சேனல்ல பதிவேற்றம் பண்ணியிருந்தோங்க. இது வரைக்கும் 10,000 நண்பர்கள் அந்த காணொலியை பார்த்திருக்கிறதா தகவல்கள் தெரிவிக்குதுங்க. இந்த 10,000 பேர்ல யாராவது ஒருத்தருக்கு நாங்க கொடுத்த இந்த தகவல் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோங்க. அந்த காணொலியோட கமெண்ட்ல சில நண்பர்கள் சில கேள்விகளை கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே அதிகாரிகள் நம்ம கிட்ட தெரிவித்திருந்த அடிப்படை தகவல்களை வைத்து ஒரு சில கேள்விகளுக்கு நாம பதில் சொல்லியிருந்தோங்க. மேலும் ஒரு சில கேள்விங்க நடைமுறையில உள்ள சிக்கல்களை விளக்குற மாதிரி இருந்ததுங்க. அந்த கேள்விகளை உரிய அரசு அதிகாரிகளிடம் கேட்டு அவர்கள் விளக்கமாக கொடுத்த பதில்களை தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோங்க. கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான அரசு அதிகாரிகள் அளித்த பதிலை பார்க்கறதுக்கு முன்னாடி அவர்களுடன் மீண்டும் ஒரு முறை நாங்க உரையாடிய பொழுது மேலும் சில தகவல்களை எங்களுக்கு கிடைச்சிடுங்க. அந்த தகவல்களை உங்களுக்காக நாங்க இங்க பகிர்றோங்க. NABC பெறுவதற்கான வழிமுறைகளை நாம ஏற்கனவே ஒரு காணொலியை நம்ம வெளியிட்டு இருந்தோங்க. அந்த காணொலியில 1987ஆம் ஆண்டுக்கு முன்னாடி பிறந்தவங்க பிறந்ததுக்கான சான்றிதழ்கள் எதுவும் இல்லாம இருந்திருந்தா என்ன வகையில நீங்க இந்த சான்றிதழ்களை பெறலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு விளக்கம் கொடுத்திருந்தோங்க. இது குறித்து முழுமையான விளக்கங்கள் தேவைப்படுறவங்க நம்ம சேனல்ல பதிவேற்றம் பண்ணியிருந்த அந்த முந்தைய காணொலியை பாருங்க. இல்லைன்னா இதே பக்கத்துல வலது மூலையில NABC என்ற தலைப்பில் காமிக்கப்படும் அந்த லிங்கை தொட்டீங்கன்னா அந்த காணொலியை நீங்க பார்க்கலாங்க. இந்த பகுதியில சுருக்கமா நாங்க அந்த விஷயங்களை சொல்றோங்க. 1987ஆம் ஆண்டுக்கு முன்னாடி எங்க பிறந்தாருங்கிறது முதல்ல பாக்கணுங்க. ஒருவேளை இப்ப அவர் தமிழ்நாட்டுல இருந்து அவர் பிறந்தது டெல்லியா இருந்ததுன்னா நிச்சயமா பின்னாடி சொல்லக்கூடிய எல்லா தகவல்களும் அவர் எந்த இடத்துல பிறந்தாரோ அந்த இடத்துக்கு பொருந்துங்க. ஒரு கிராம பகுதியில பிறந்திருந்தா அந்த கிராமத்தின் எல்லைக்குட்பட்ட கிராம நிர்வாக அலுவலரை சந்திச்சு NAC என்று அழைக்கப்படும் பிறப்புக்கான ஆவணங்கள் இல்லாத சான்றிதழ் பெறறதுக்காக விண்ணப்பிக்கணுங்க. இதுவே அந்த நபர் நகரத்திலேயோ அல்லது மாநகரத்திலேயோ பிறந்திருந்தா அந்த எல்லைக்குட்பட்ட நகராட்சி மற்றும் மாநகராட்சி அலுவலகத்துல சுகாதாரத்துறை கீழே இயங்கும் பிறப்பிறப்பு சான்றிதழுக்கான அதிகாரிகளை சந்தித்து இதுக்கான விண்ணப்பங்களை உரிய ஆவணங்களுடன் சமர்ப்பிக்கணுங்க. உரிய ஆவணங்கள்னு சொல்லும் பொழுதுதான் முதல்ல விண்ணப்பத்திற்கான படிவம், ரெண்டாவது ஆதார் அட்டையுடைய நகல், மூன்றாவதாக இதுவரை நீங்க சமர்ப்பித்து வந்த 10வது பயின்ற ஆவணங்கள், TC என்று அழைக்கப்படும் டிரான்ஸ்பர் சர்டிபிகேட், உங்களுடைய பென்ஷன் ஆர்டர்ஸ், இந்த ஆவணங்களின் நகல்களையும் கூடவே ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டைக்கான நகல்களையும் மற்றும் வக்கீலை வைத்து தயாரிக்கப்பட்ட ஒரு வாக்குறுதி பத்திரத்தையும் இந்த விண்ணப்பத்தோட ஒரு கெசட்டட் ஆபீசர் அல்லது நோட்டரி பப்ளிக் அவர்கள் கிட்ட காட்டி சரிபார்த்து கொண்டு கையொப்பம் பெற்று அனைத்து ஆவணங்களையும் உரிய அதிகாரிகள் கிட்ட சமர்ப்பிக்கணும்னு அரசின் அறிக்கைகள் வாயிலாக தெரிவிக்கப்பட்டிருந்ததுங்க.
அரசின் அறிக்கைகள்ல இந்த ஆவணங்கள்லாம் குறிப்பிட்டு இருந்தாலும் நடைமுறையில மேலும் சில ஆவணங்கள் தேவைப்படுவதாக உரிய அதிகாரிங்க தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி கூடுதலா ஒரு குறிப்பிட்ட கிராமத்துல ஒரு குறிப்பிட்ட வீட்டுல பிறந்திருந்தோம்னு வைங்களேன், அந்த வீட்டுல இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு எதிரில அல்லது பக்கத்துல இருக்கக்கூடிய வீடுகள்ல வசிக்கின்ற மூத்த குடிமக்கள் கிட்ட இன்னாருக்கு இந்த குழந்தை பிறந்தது என்று கைப்பட ஒரு வாக்குமூல கடிதம் ஒன்று எழுதி கொடுக்க வேண்டும்னு அறிவுறுத்துறாங்க. மேலும் இந்த கடிதங்களை அடிப்படையா கொண்டு தற்பொழுது அந்த பகுதிக்குரிய வார்டு மெம்பர்கள் இல்ல கவுன்சிலர்கள் கிட்ட இந்த குறிப்பிட்ட நபர்கள் தெரிவிக்கின்ற தகவல்கள் அனைத்தும் விசாரித்து பார்க்கும் பொழுது உண்மையாக இருக்கின்றது என்பதை உறுதி செய்யும் வகையில ஒரு கடிதத்தையும், ஆக வீட்டருகே இருக்கின்ற 2 முதியவர்களிடம் வாக்குமூலமும் அந்த பகுதிக்கான வார்டு மெம்பர் அல்லது கவுன்சிலருடைய கடிதங்களோட இணைப்பையும் கூடுதலா கொடுக்க வேண்டியதா இருக்கும்னு அதிகாரிங்க சொல்லியிருக்காங்க. நாங்கெல்லாம் அந்த காலத்துல வீட்டுல பிறந்தோமா மருத்துவமனையில பிறந்தோமாங்கிறதே தெரியல. 1950ல பிறந்த எங்களுக்கு நாங்க பிறந்தப்ப இருந்த பலரும் இன்னைக்கு உயிரோடவே இல்லை. இப்படி இருக்கும்பொழுது நாங்க போய் எங்க அந்த பழைய ஆளுங்களை பார்த்து அந்த வாக்கு மூலத்தெல்லாம் வாங்குறது அப்படின்னு நீங்க பல பேர் யோசிக்கிறது எங்களுக்கு நல்லாவே கேக்குதுங்க. ஏன்னா இந்த கேள்வியைத்தான் நாமளும் அதிகாரிங்க கிட்ட கேட்டவங்க. அப்ப அதிகாரிங்க, நீங்க பிறந்த பகுதியிலோ அல்லது அந்த பகுதியை சுற்றியுள்ள இடங்களில் உங்க காலத்தில் இருந்தவங்க ஒருத்தர் ரெண்டு பேராவது நிச்சயமா இருப்பாங்க. எல்லாரும் அந்த தெருவு மாறி இருக்க மாட்டாங்க. யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கிட்ட நீங்க நடந்த விஷயத்தை எடுத்து சொல்லி இதற்கான கடிதங்களை வாங்குறது தான் உங்க பிறப்பையே உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு ஆவணமா இருக்கும். இந்த வாக்குறுதி கடிதங்கள் எல்லாம் அடிப்படையா வச்சுதான் உங்களுக்கு நாங்க பிறப்புக்கான எந்த பதிவும் அரசாங்கத்தால் செய்யப்படவில்லை என்று உறுதியளித்து NABC என்று அழைக்கப்படும் நான் அவைலபிலிட்டி ஆஃப் பர்த் சர்டிபிகேட்டை கொடுக்க முடியும் என தெளிவா சொல்லிட்டாங்க. ஒரு பின் குறிப்புங்க, உங்களது பிறப்பை உறுதி செய்யும் வகையில மேலும் சில ஆவணங்கள், அதாவது நீங்கள் பிறக்கும் பொழுது உங்கள் தாயை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ரசீதுகள், தாய்க்கு கொடுக்கப்பட்ட வைத்தியத்திற்கான தகவல்கள் அல்லது அந்த காலகட்டத்துல மருந்து வாங்கிய சீட்டுக போன்ற வேறு சில ஆவணங்கள் ஏதாவது இருந்தாலும் இணைக்கலாங்க. அதிகாரிங்க கூறியிருக்கின்ற இந்த தகவல்கள் 1950-60 காலகட்டத்துல பிறந்தவங்களுக்கு வேணா சற்று கூடுதல் சிரமத்தை கொடுக்கலாங்க. ஆனா 1970-80 காலகட்டத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணங்களை பெறுவது சுலபமான விஷயமா தான் இருக்கும்னு கருதுறோங்க. இப்ப நாம முந்தைய NABC-க்கான காணொலியில கமெண்ட் பகுதியில நம்ம நண்பர்கள் சில பேர் கேட்ட கேள்விகளுக்கான பதில்களை பார்க்கலாங்க. முதல் கேள்வியா, கல்வி சான்றிதழ் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காருங்க. இந்த நண்பர் கேட்ட இந்த கேள்விக்காகத்தான் நம்ம அதிகாரிகளை ரெண்டாவது முறையா நம்ம தொடர்பு கொண்டோங்க. அப்பொழுதுதான் மேலே நாம குறிப்பிட்டுள்ள சில கூடுதல் ஆவணங்கள் பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோங்க. இந்த நண்பருக்கு நம்மளுடைய வாழ்த்தை சொல்லிட்டு அதிகாரிகள் கொடுத்த பதில்களை விளக்கமா சொல்லலாங்க. இந்த பிறப்புக்கான விண்ணப்பங்கள் கூட சில ஆவணங்கள் சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா? ஆதார் அட்டை நகல், ரேஷன் கார்டு நகல், உங்ககிட்ட பேன் கார்டு இருந்தாலும் அதுக்கான நகல், ஓட்டர் ஐடி கார்டு நகல் ஆகிய நகல்களுடன் உங்ககிட்ட படிப்புக்கான சான்றிதழ்கள் எதுவும் இல்லைனாலும் உங்க வீட்டுக்கு அருகே உள்ள பெரியவர்கள் மற்றும் அந்த வார்டு மெம்பர் அல்லது கவுன்சிலர்களிடம் இருந்து பெறப்பட்ட கடிதங்களை வைத்தாலே போதுங்க. அந்த ஆவணங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு உங்களுக்கான NABC certificate வழங்கப்படும்னு தெரிவித்திருக்காருங்க. இரண்டாவதாக நண்பர் ஒருவர் சென்னையில் 2012 பிறந்தவர்களுக்கு பிறப்பு சான்றிதழ் ஆங்கிலத்தில் மட்டும் உள்ளது, பள்ளிகளில் தமிழும் ஆங்கிலத்திலும் இருக்க வேண்டும் என கூறுகிறார்கள், இரு மொழிகளிலும் இருக்க என்ன செய்யலாம் கூறுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. இந்த நண்பருக்கான கேள்விகளை நம்ம அதிகாரி கிட்ட கேட்கும் பொழுது, தற்பொழுது உலகமயமாக்கல் காரணமாக பிறக்கிறது ஒரு இடமா இருந்தாலும் கல்வி பயில்வதற்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் வெவ்வேறு ஊர்கள் நாடுகளுக்கு செல்ல இருக்கின்றனால நடைமுறையில ஏற்படக்கூடிய சில சிக்கல்களை தவிர்ப்பதற்காக எளிமைப்படுத்தும் வகையில தமிழக அரசு பிறப்பு சான்றிதழ்களை ஆங்கிலத்துல கொடுத்து வருவதாக தெரிவித்தாருங்க. கூடுதலா சம்பந்தப்பட்ட அதிகாரி கிட்ட ஒரு நபருடைய பிறப்பானது பதிவு செய்யும் பொழுது அந்த குழந்தைக்கான பெயர் வைக்கப்பட்டு பதிவு பட்டுள்ளதா அல்லது வெறும் பிறந்த தேதியை அடிப்படையாக கொண்டு பிறப்பு சான்றிதழ் பெறப்பட்டுள்ளதா என்பதை முதல்ல பார்க்கணும். இரண்டாவதாக, ஒருவேளை அந்த குழந்தைக்கு பெயர் அடிப்படையிலேயே பிறப்பு சான்றிதழானது வழங்கப்பட்டிருந்தா ஆங்கிலம் அல்லது tamil இரண்டு மொழிகள்ல எந்த மொழியில உங்களுக்கான பிறப்பு சான்றிதழ் வேணுங்கிறத தெரிவித்து எந்த அலுவலகத்துல நீங்க இதுக்கு முன்னாடி பிறப்பு சான்றிதழ் வாங்குனீங்களோ அதே அலுவலகத்துல விண்ணப்பங்களையும் உரிய கட்டணங்களையும் செலுத்தி பிறப்பு சான்றிதழ் நீங்க வாங்கிக்கலாங்க. இதுவே பிறப்பு சான்றிதழ் பெறப்பட்ட அந்த குழந்தைக்கு பெயர் வைக்காமல் பிறந்த நாளை அடிப்படையாக கொண்டு பிறப்பு சான்றிதழ் பெறப்பட்டிருந்தா அந்த குழந்தையோட பெயரை சேர்ப்பதற்காக உரிய விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து கூடுதலாக சில கட்டணங்கள் செலுத்தி அவருக்கான பிறப்பு சான்றிதழ்களை பெற்றுக் கொள்ளலான்னு தெரிவித்திருக்காருங்க. அரசால் நிர்ணயிக்கப்பட்ட சில சேவைகளுக்கான கட்டணங்களை இங்க காட்சிப்படுத்திருக்கோங்க. இந்த பதிவை நீங்க ஒரு விழிப்புணர்வு பதிவா எடுத்துக்கிட்டு சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள் செல்லும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து பிறகு உரிய கட்டணத்தை செலுத்தி ஆவணங்களை வாங்கிக்கோங்க. இனி பிற்காலத்தில் பிறப்பு சான்றிதழுக்காக பதிவு செய்யும் பொழுது முடிந்த அளவுக்கு குழந்தைக்கான பெயர் சூட்டிய பிறகு பிறப்புக்கான ஆவணத்தை நீங்க வாங்குனீங்கன்னா இதற்காக நீங்க விண்ணப்பிக்கும் பொழுதே எந்த மொழியில உங்களுக்கான பிறப்பு சான்றிதழ் வேணுங்கிறத தெரியப்படுத்துங்க. ஒருவேளை உங்களுக்கு tamil மற்றும் ஆங்கிலம் இரண்டு மொழியிலுமே வேணும்னா அதற்கான தகவல்களையும் நீங்க தெரிவித்து ஆவணங்களை வாங்கிக் கொள்ளலாங்க. மேலும் சில நண்பர்கள் ஆன்லைன் முறையில பதிவேற்றம் செய்வதற்கான லிங்க் இருந்தா கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. மத்திய அரசால வழங்கப்பட்டுள்ள அந்த வலைதளத்துல பிறப்புக்கான விண்ணப்பங்கள் மட்டுமே பதிவிறக்கம் செய்ய முடியுங்க. பதிவேற்றம் செய்வதற்கான எந்த வாய்ப்புகளும் அளிக்கப்படலைங்க. குறிப்பா அந்த வலைதளத்துல 2013ஆம் ஆண்டிலிருந்து பிறப்பு மற்றும் இறப்புக்கான பதிவுகளை மின்னணு முறையில செயல்படுவதற்காக மட்டுமே வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அமைந்துள்ளதுங்க. அதனால தற்பொழுது இந்த NABC சான்றிதழ் பெறுவதற்கு நாம நேரடியாகத்தான் அந்த குறிப்பிட்ட அலுவலகங்கள் போய் உரிய அதிகாரிகளை சந்திக்கணுங்க. நம்ம வாசகர் ஒருவர் ஆவணங்கள் பெறுவதற்கு அவர் சந்தித்த சோதனைகள் எல்லாத்தையும் விளக்கமா எழுதியும் சில பதிவுகள் போட்டிருந்தாருங்க. கமெண்ட் பகுதியில இதுவரைக்கும் கேள்வி கேட்ட அனைத்து நண்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து, மேலும் உங்களுக்கு இது தொடர்புடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் மூலியமாகவும் அல்லது எங்களை நேரடியாகவே நீங்க தொடர்பு கொண்டு தகவல்களை கேட்டு பெற்றுக் கொள்ளலாங்க. கமெண்ட்ல நீங்க பதிவிடுற கேள்விகளுக்கான பதில்கள் எவ்வளவு விரைவா பதிலளிக்க முடியுமோ அவ்வளவு விரைவா பதிலளிக்கிறோங்க. நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் உரிய அதிகாரிகளுடன் கலந்துரையாடிய பிறகுதான் அதற்கான பதில் அளிக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளதுனால சில சமயம் காலதாமதம் ஏற்படுங்க. ஆனா நீங்க கேட்ட கேள்விக்கான சரியான பதில் நிச்சயமாக தெரிவிக்கப்படுங்க. மேலும் ஒரு பயனுள்ள காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேங்க. நன்றி.